அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பாகிஸ்தான் மீது தாக்குதல், பிரதமர் modi போட்ட உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் கொலை செய்ததை அடுத்து தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுத்து வரும் பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் modi தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் நேற்று நடந்த ஆலோசனையில் முப்படை தளபதிகளை இணைத்து ஆலோசனை நடத்திய பிரதமர் modi இன்று மதியம் மூன்று மணிக்கு மீண்டும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியுள்ளார். அதன்படி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பாகிஸ்தான் மீது அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதோடு india தங்கள் மீது எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என்பதற்காக கடந்த சில தினங்களாகவே பாகிஸ்தான் படையும் எல்லையில் முகாமிட்டுள்ளதாம். ஏற்கனவே ஏராளமான பாகிஸ்தான் இராணுவத்தினர் ராஜினாமா செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி ஓடிவிட்ட நிலையில் மீதமுள்ள பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் எல்லை பகுதியில் முகாமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நேரத்தில் பாகிஸ்தானில் முக்கிய அமைச்சர்கள் ஐநா சபையை தொடர்பு கொண்டு தீவிரவாதிகள் india மீது தாக்குதல் நடத்தியதற்காக எங்கள் மீது india தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வருகிறது, அதனால் இதை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து வைக்குமாறு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். என்றாலும் பிரதமர் modiயை பொறுத்தவரை இப்படியே விட்டுக் கொண்டிருந்தால் தொடர்ந்து இது போன்ற செயலை இவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். இப்போது கொடுக்கிற அடியில் இனிமேல் எக்காலத்திலும் பாகிஸ்தானியர்கள் தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடாது, அவர்களை பாகிஸ்தானில் முகாமிட அனுமதிக்க கூடாது என்பதற்காகவே இந்த தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இந்த போர் மூலம் பாகிஸ்தானை மூன்று துண்டுகளாக பிரித்துவிட வேண்டும் என்றும் india திட்டமிட்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். ஏற்கனவே அந்நாட்டு அரசியலில் ஏகப்பட்ட மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் பாகிஸ்தானை மூன்று துண்டுகளாக உடைக்கும் போதுதான் அவர்கள் பலம் இழந்து போவார்கள் என்பதால் இது போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே பாகிஸ்தானை பல துண்டுகளாக பிரித்துவிட வேண்டும் என்று india தரப்பு திட்டமிட்டு வருவதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. இந்த நேரத்தில் தற்போது பாகிஸ்தான் அமைச்சர் அட்டாவுல்லா தரார் என்பவர் வெளியிட்டுள்ள செய்தி மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த செய்தியில் பாகிஸ்தான் உளவுத்துறை கொடுத்துள்ள தகவல் படி இன்னும் முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள் india பாகிஸ்தான் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. அதனால் அதை எதிர்கொள்ள நாங்களும் தயாராக இருக்கிறோம். அதே சமயம் பாகிஸ்தானுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டால் அதற்கு இந்தியாவே பொறுப்பேற்க வேண்டும். பஹல்காம் தாக்குதலை முன்னிறுத்தி பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதற்கு எந்த வகையிலும் நாங்கள் பொறுப்பேற்க மாட்டோம். அதை காரணம் காட்டி எங்கள் மீது india போர் தொடுப்பதையும் நாங்கள் விரும்பவில்லை. என்றாலும் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் எங்கள் படையும் பதிலடி கொடுப்பார்கள். அதற்கு நாங்களும் தயார் நிலையில் இருக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது india பாகிஸ்தான் எல்லையில் இரண்டு படைகளுக்கும் இடையே சிறிய அளவில் துப்பாக்கி சூடும் மோதல்கள் வெடித்துள்ளன. இன்று முப்படை தளபதிகளுடன் பிரதமர் modi சந்திப்பு நடத்தியிருப்பதால் இன்று இரவில் இருந்தே கூட பாகிஸ்தான் மீது india தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பிருப்பதாகவே தெரிகிறது. அதற்கேற்ப டெல்லி வட்டாரமும் தற்போது பரபரப்படைந்திருக்கிறது.
அடுத்த செய்தி, இருபத்தி நான்கு மணி நேரம்தான் டைம். திமுக அமைச்சர்களுக்கு உயர்நீதிமன்றம் அளித்த எச்சரிக்கை மணி. மு க ஸ்டாலின் அவசர ஆலோசனை. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் வெளியிட்டுள்ள ஒரு கருத்து திமுக வட்டாரத்திற்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அவர் கூறுகையில், சமீப காலமாக பெரும்பாலான வழக்கு விசாரணைகள் அரசு அதிகாரிகளுக்காக மட்டுமே நடத்தப்படுகிறது. குறிப்பாக அமைச்சர்கள் இதில் பெரும் பங்கு வகிக்கிறார்கள். தாங்கள் பதவி பிரமாணம் செய்யும் போது மக்களுக்காக உண்மையாக உழைப்போம், எந்தவித சட்டவிரோத செயல்களிலும் ஈடுபட மாட்டோம் என்று வாக்குமூலம் கொடுக்கும் அவர்கள் தாங்கள் அமைச்சர் பதவிக்கு வந்த பிறகு லஞ்சம் ஊழல் என்று இறங்கி விடுகிறார்கள். பெரும்பாலான அமைச்சர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்து சிக்கிக் கொள்கிறார்கள். இதுதான் அதிகமாக நடந்து வருகிறது. கடந்த அதிமுக ஆட்சி மட்டுமின்றி தற்போதைய திமுக ஆட்சியிலும் பல அமைச்சர் செய்த சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த வழக்குகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிக்க முடியவில்லை. காரணம், எந்த ஒரு அமைச்சர்களும் தங்களது வழக்குகள் விசாரணைக்கு வரும்போது ஒத்துழைப்பு கொடுப்பதில்லை. ஒரு குறிப்பிட்ட தேதியை அறிவித்து அதற்காக இரு நீதிபதிகள் அமர்வினை நாங்கள் தயார் செய்கிறோம். ஆனால் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் விசாரணைக்கு ஆஜராவதில்லை. அதனால் அதற்காக எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வீணாகி விடுகிறது. இப்படிதான் சமீப காலமாக அரசு அதிகாரிகள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் அமைச்சர்கள் என பலரும் நீதிமன்றத்தில் குறிப்பிட்ட நாளில் ஆஜராகவில்லை. இதன் காரணமாகவே நீதிமன்றத்தின் பெரும்பாலான நேரம் வீணாகி வருகிறது. இப்படி அவர்கள் செய்வதால் அந்த வழக்கை குறிப்பிட்ட நாட்களுக்குள் எங்களால் முடிக்க முடியவில்லை. நீண்ட காலம் இழுத்தடித்துக் கொண்டே போகிறது. அதோடு பெருவாரியான அமைச்சர்கள் சொத்து குவிப்பு மற்றும் ஊழல் வழக்குகளை சிக்கிக் கொள்வதால் நீதிமன்றங்களின் பெரும்பாலான நேரங்கள் அது குறித்த விசாரணைக்காகவே செலவிடப்படுகிறது. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிக்க ஏழு சதவீத நேரம் கூட கிடைக்கவில்லை. அந்த அளவுக்கு அரசு துறையை சார்ந்தவர்கள் ஏகப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்று கூறியிருக்கும் நீதியரசர் வேல்முருகன், தற்போது திமுகவின் அமைச்சர்கள் பலர் மீது சொத்து குவிப்பு சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. அதனால் அவர்கள் தங்களது வழக்கு விசாரணை நடைபெறும் நாளில் கண்டிப்பாக நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். இல்லை என்றால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். நீதிமன்றம் என்பது இவர்களுக்காக மட்டுமே உருவாக்கப்படவில்லை, ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் செயல்பட்டு வருகிறது என்பதை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமன்றத்தை அவமதிக்க கூடாது, அரசியல் சட்ட விதிமுறைகளை மதிக்க வேண்டும் என்று கூறியிருக்கும் நீதியரசர் வேல்முருகன், தற்போது பல அமைச்சர்களின் வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த காலத்தை போன்று அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என்றால் கடுமையான நடவடிக்கை பாயும். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்பதற்காக நீதிமன்றம் எந்தவித தயவு தாட்சணியமும் பார்க்க போவதில்லை. நீதிமன்றம் என்பது அனைவருக்கும் சமமானது. அதனால் நீதிமன்றத்தை தொடர்ந்து அவமதித்தால் நடவடிக்கை கடுமையாக இருக்கும் என்று வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாமல் தொடர்ந்து டேக்கா கொடுத்து வரும் திமுக அமைச்சர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார் நீதிபதி வேல்முருகன். இப்படி சென்னை உயர்நீதிமன்றம் நேரடியாகவே திமுக அமைச்சர்களை அட்டாக் செய்ததை அடுத்து மு க ஸ்டாலின் அனைத்து அமைச்சர்களுக்கும் ஒரு அவசர சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார். அதில், நீதிமன்றத்தில் உங்கள் மீது நடைபெற்று வரும் வழக்கு விசாரணைக்கு தவறாமல் ஆஜராகி நீதித்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமின்றி தற்போது உங்கள் மீது நடைபெற்று வரும் வழக்குகளில் சரியானபடி ஆஜராவதோடு தாங்கள் குற்றமற்றவர் என்பதை நிரூபித்துவிட்டு வாருங்கள். இது நடந்தால் திமுகவிற்கு நல்ல பெயர் கிடைக்கும். அப்படி இல்லாமல் வழக்குகளை நீண்ட காலம் இழுத்தடித்துக் கொண்டிருந்தால் திமுகவில் பெரும்பாலானோர் ஊழல்வாதிகள் என்கிற பெயர் மட்டும்தான் ஏற்படும். அதனால் அந்த பெயரை மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்கள் அனைவருக்கும் உள்ளது. அதன் காரணமாகவே திமுகவின் ஊழல் அமைச்சர்கள் நீதிமன்றம் தங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பும் போது உடனுக்குடன் ஆஜராகி வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி, படையப்பா ரஜினி பாணியில் ஒட்டப்பட்ட செந்தில் பாலாஜி போஸ்டர். பதவியை பறித்ததால் திமுகவுக்கு எதிர்ப்பு. மின்சாரம் டாஸ்மாக் துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ஜாமீனில் சிறையிலிருந்து வெளியே வந்த நிலையில் மீண்டும் அமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்டதால் உச்சநீதிமன்றம் அவருக்கு கெடு விதித்தது. இதன் காரணமாக தற்போது அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அதோடு கோவை மாவட்ட திமுக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இன்னொரு பக்கம் டாஸ்மாக் துறை நிர்வாகத்தை அவரே கவனித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இப்படியான நிலையில் கொங்கு மண்டலத்தில் உள்ள செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் படையப்பா படத்தில் ரஜினி அமர்ந்திருப்பது போன்று செந்தில் பாலாஜி அமர்ந்திருக்கும் போஸ்டர்களை கோவை முழுக்க ஒட்டியுள்ளார்கள். அதோடு படையப்பா படத்தில் நான் யானை அல்ல குதிரை, அதனால டக்குன்னு எழுந்து விடுவேன் என்று ரஜினி பேசும் வசனத்தையும் அந்த போஸ்டரில் இணைத்துள்ளார்கள். அதோடு செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகும் அந்த நாளை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் வெளியிட்டுள்ள அந்த போஸ்டரும் வசனங்களும் திமுக வட்டாரங்களில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒப்புதல் கொடுத்த பிரதமர் modi. இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பல அரசியல் கட்சிகளும் மத்திய அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தார்கள். ஆனால் அது குறித்து மத்திய அரசு எந்த பதிலும் கொடுக்காததால் பீகார், கர்நாடகா உள்ளிட்ட சில மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார்கள். இப்படியான நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து மத்திய அரசு ஆலோசித்து வந்த நிலையில் இன்று அதற்கான ஒப்புதலை அளித்திருக்கிறது. அதாவது அடுத்த முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்த்து நடத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த கணக்கெடுப்பின் போது ஒவ்வொரு சாதியிலும் எவ்வளவு மக்கள் தொகை உள்ளது, அவர்கள் பொருளாதார ரீதியாக எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பது குறித்தும் பட்டியல் போடப்பட உள்ளதாம். என்றாலும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போதிலிருந்து தொடங்கப்படும் என்பதை மத்திய அரசு தெரிவிக்கவில்லை.